Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் 20/5/2024 26/5/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் மேஷ ராசியில் புத பகவான் இருக்கார். இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ரிஷப ராசியில் 3 கிரகங்கள், அதாவது சூரியன், குரு மற்றும் சுக்கிரன். கன்னி ராசியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் செவ்வாயும் ராகுவும் இந்த வாரத்தினுடைய கோள்களாக இருக்குது. இந்த வாரத்தில் வந்து தமிழ் 11, ஆங்கிலம் 24/5/2024 அன்னைக்கு பார்த்தோம்னா புத பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார். சந்திர பகவான் கன்னியா ராசி சித்ரா நட்சத்திரத்தில் ஆரம்பித்து தனுசு ராசி பூராட நட்சத்திரம் வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் 4 ராசிகளை கடந்து போகிறார். இந்த வாரம் வந்து முக்கியமான விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 22/5/2024 அன்னைக்கு வந்து சுவாதி நட்சத்திரம், நரசிம்மர் ஜெயந்தி. லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வணங்குறது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு வந்து ஒரு பானகம் வந்து நரசிம்மருக்கு கொண்டு போய் நைவேத்தியத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். 23ஆம் தேதி அன்னைக்கு வைகாசி விசாகம், 24ஆம் தேதி அன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரிய, அதாவது மகா பெரியவரனுடைய அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்தில் வந்து அவர் பிறந்த சனி பகவானின் நட்சத்திரம், அதனால் அனுஷ நட்சத்திரம் ரொம்பவும் மோசம். இந்த வாரத்தில் 26/5/2024 அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது வளர்பிறையில் தேய்பிறை சதுர்த்தி இது. ஏன்னா பௌர்ணமியிலிருந்து 4வது நாள் இந்த தேய்பிறை சதுர்த்தி. இந்த காலகட்டத்தில் சங்கடங்களை சொல்லி விநாயகரை சேவித்து எங்களுக்கு இந்தந்த சங்கடங்கள்லாம் இருக்குது, இதை தீர்த்து விடுங்கள் அப்படின்னு விநாயகரை சேவிச்சோமே ஆனால் சங்கட ஹர சதுர்த்தி அதை விட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கும். இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கும், மீன், மேஷ், ரிஷ் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்குது. இந்த வாரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ண. இப்போ மேஷம் முதல் மீனம் 20/5/2024 26/5/2024 வரை உண்டான வாரத்திற்கு கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வெகு வேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த ராசியின் அதிபதி ஆவார். இந்த வாரம் பார்த்தாலேயானால், அதாவது 20/5/2024 26/5/2024 வரலும் உண்டான வாரத்தில் 11ஆம் இடம் வந்து மிகவும் ஒரு நல்ல சுபத்துவம் பெற்று பெரிய ஒரு பொசிஷனில் 3 கிரகங்களோடு இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. இந்த வாரத்தில் குரு, சுக்கிரன் மற்றும் சூரியன் 3 கிரகங்கள் வந்து அந்த இடத்துல இருக்கிறதும், சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய யோகத்தை கொடுக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சார் இது, அஷ்டமத்தில் சனி இருக்குது, நினைச்ச காரியம் நடக்கும்னு சொல்கிறீங்களேன்னா கண்டிப்பாக நடக்கும். 11ஆம் இடத்தில் குரு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் வேறு குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம்.
உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். திருமண யோகம் வந்தாச்சு. திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல வந்து உங்களுடைய ராசியின் அதாவது மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கார். ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுக்கு தந்தையின் மூலியமாக திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பூமிகாரகனான அதாவது தந்தையின் மூலியமாக சொத்துக்கள், அது தவிர இடம் இதெல்லாம் வரக்கூடிய இந்த வாரத்தில் டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துலையே வந்து புத பகவான் வரார். 24/5/2024 அன்னைக்கு வந்துடுறார். 4 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. 3ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது. கேது பகவான் இருந்தாலும், முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான் இருந்தாலும் குரு பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் அதாவது சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 20ஆம் தேதி அதாவது 20/5/2024 அன்னைக்கு மாலை ஒரு 5:30 மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். கேதுவோட சம்பந்தம், அதனால் மனக்லேசங்கள் சில சில சமயம் வரும். ஏதாவது விழுந்துருவோமோ அப்படின்ற ஒரு சின்ன பயம் இருக்கும். இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகம். ஏன்னா 11ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். சூரியனோ சந்திரனோ ராசிநாதனோ வந்து உங்களுடைய ராசிநாதனே சந்திரன் தான். அதனால் 11ஆம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதனோ சூரியனோ சந்திரனோ பொதுவாக இருந்தாலே எந்த ஒரு தோஷமும் கிடையாது. எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. 11ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று 11ஆம் அதிபதியே ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தீங்களேயானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 20ஆம் தேதி சாயந்தரத்திலிருந்து 23ஆம் தேதி அதிகாலை ஒரு 3:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். 4ஆம் இடத்துல ராசிநாதன் 4ஆம் இடத்துல சதுர்த்த கேந்திரத்தில் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். சந்திர பகவான் 4ஆம் இடத்தில் திக்பலம் பெறுறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக ஆட்சி பெற்றதற்கு சமமாக கூறக்கூடியது. இதனால் பார்த்தீங்களேயானால் சந்திர பகவான் தாயின் காரகன்னு சொல்லக்கூடியவர். உடல்நிலை, தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கும். உங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார்னா 23ஆம் தேதி கார்த்தாலிருந்து 25ஆம் தேதி கார்த்தால ஒரு 11:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து குருவினுடைய பார்வை இருக்கிறது பெரிய விசேஷம். குரு சந்திர யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றம். 5ஆம் இடத்தில் ராசிநாதனே போய் இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 5ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துல இருக்கார். அதாவது ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். குரு பகவான் புத்திர காரகன், அவர் வந்து பார்க்கறது பெரிய விசேஷம் 5ஆம் இடத்தை. அதனால் திருமணமாய் ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 25ஆம் தேதி மதியம், அதாவது மத்தியானம் ஒரு 11:30 மணியிலிருந்து 27ஆம் தேதி மாலை ஒரு 4 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் ஆறாம் இடத்துல போகிறார். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய வேலை அமையக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செயல்படக்கூடிய auto drivers, bus drivers, food carriers, food கேரியர்ஸ்னால் அந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரியான பீப்புள், டிரைவர்ஸு, அதை தவிர வந்து விவசாய பணிகளில் இருக்கிறவங்களுக்கு, அதை தவிர வந்து இந்த பழம் காய் எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள் விற்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் மாற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் வந்து பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய் ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்கும். ஏன்னா சதுர்த்தி வேறு வருது. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் உங்களை தேடி வரும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.